என்னங்க ஜெனட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஜெனட்டிக்கலாக ஒரு குழந்தைக்கு பிரச்சனை வருது அப்படின்னு. முதல்ல நம்ம அடிப்படை விஷயங்களை புரிஞ்சுக்குங்க. ஒரு கணவன் மனைவி இல்லறங்களில் ஈடுபடும் போது அந்த கணவனுடைய முதுகு வலியோ இல்லை வயிறுடைய அசிடிட்டியோ கேஸோ இருந்துச்சுன்னா அதை எங்கே பிரதிபலிக்கும்னா வயிற்றில் வளர்ற அந்த சிசுவுக்கு பயன். இது தந்தையை சார்ந்த பரம்பரை நோய் உருவாகும். ஒரு தாய் வயிற்றுல இருக்கும்போது அவங்க கால் உளைச்சல், கால் வீக்கம், முதுகு வலிகளோடு அடிக்கடி உணர்ந்தாங்க அப்படின்னா அந்த தாயுடைய பலவீனம் அந்த குழந்தையுடைய பலவீனத்தை ஏற்படுத்தும். இதை நம்ம தெரிஞ்சுக்காம இதெல்லாம் அக்குபஞ்சர்ல நீங்க முன்னாடி இந்த சிகிச்சை முறைக்கு வந்திருந்தீங்கன்னா இந்த கால் உளைச்சல் கூட உங்களுக்கு இருக்காதுங்க. எவ்வளோ அற்புதங்க பாருங்க. நம்ம பரம்பரையா ஏன் நோய் வருதுன்னு தெரியல. எல்லாமே இன்னைக்கு ஜெனட்டிக்கலாக கொண்டு வந்துட்டாங்க. சர்க்கரையிலேருந்து பிபிலேருந்து எது வந்தாலுமே ஜெனட்டிக்கல் நோயின்றாங்க. ஜெனட்டிக்கல் நோய்க்கு அடிப்படை விஷயங்களை நம்ம இன்ன வரைக்கும் ஆராய்ந்து பார்த்தோமா? கணவனால் ஏற்பட்ட பாதிப்பு இந்த சிசுவுக்கு குழந்தை உருவாகுதுன்னா, அதே பெண்ணால் ஏற்படுற பாதிப்பு ஸோ இந்த சிசுவுக்கு உருவாகிற இன்ன வரைக்கும் இப்படி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை படிச்சிருக்கோம்? இல்லவே இல்லையே. யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறோமே, ஆராய்ந்து பார்த்தோமா?